பச்சையப்பன் கல்லூரி பேராசிரியர் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட உத்தரவு ரத்து செய்யப்பட்டுள்ளது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
சென்னை பச்சையப்பன் கல்லூரி வாசகர் வட்டம் ஏழாம் ஆண்டு நிறைவு விழாவானது மற்றும் சொல் ஆண்டு மலர் வெளியீட்டு விழாவானது கடந்த ஜனவரி ஏழாம் தேதி கல்லூரியில் நடைபெற்றிருந்தது. இந்த விழாவில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா பங்கேற்று உரையாற்றியிருந்தார். இந்த நிலையில் பச்சையப்பன் வாசகர் வட்டத்தின் பொறுப்பாளராக இருந்த முனைவர் ஆர் ஜே ரேவதி கல்லூரி நிர்வாகத்தால் சமீபத்தில் பணியிடம் நீக்கம் செய்யப்பட்டிருந்தார். இந்த உத்தரவை ரத்து செய்ய கோரி முனைவர் ரேவதி சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு ஆனது தற்போது தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அதில் நிகழ்ச்சி நடந்த கல்லூரி அனுமதி அளித்த பின்னரே தான் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் செய்யப்படும் நிலையில் அனுமதி பெறாமல் நிகழ்ச்சி நடத்தியதாக தவறான காரணத்தை கூறி தாம் சஸ்பெண்ட் செய்யப்பட்டதாக அந்த மனுவில் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த மனு நீதிபதி பவானி சுப்ராயன் முன்பாக இன்று விசாரணைக்காக வந்தபோது அரசு தரப்பில் ஆஜரான கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ஜே ரவீந்திரன் சஸ்பெண்ட் செய்யப்பட்டது உச்சபட்ச நடவடிக்கை எடுக்க எனவும் அதனை ரத்து செய்ய வேண்டும் எனவும் அவர் தரப்பில் வாதங்களானது வைக்கப்பட்டது. இந்த வழக்கில் இன்று தீர்ப்பளித்த நீதிபதி முனைவர் ரேவதியின் சஸ்பெண்ட் உத்தரவை ரத்து செய்து தற்போது உத்தரவிட்டிருக்கிறார். ராம்குமார்.
தகவலுக்கு நன்றி.